மூன்று அறிஞர் பெருமக்களின் சமூகவியல் பங்குகள் பங்களிப்பை தன் ஆழங்கால் பட்ட அறிவில் விரிவாக கேட்டவர்களுக்கு நேரம் போனதே தெரியாத வகையில் செவி விருந்து அளித்து தன் கரு கருத்துரையில் வழங்கியதற்கு நம் கல்லூரியின் சார்பாகவும் சமூகவியல் துறையின் சார்பாகவும் நன்றியை நவில்வதற்கு பன்முகத்தன்மையில் வித்தகராய் உழைப்பையும் உண்மையும் மூலதனமாக்கி என்றும் செயல் வீரராய் மாணவர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாய் ஜொலிக்கும் முனைவர் கு ஜோதிராஜ் ஜோதி கணேசன் அவர்கள் அவர்கள் நன்றியுரையாற்றுவார்.
நன்றி மேம்.
வாய்ப்பு வாய்ப்பு.
அனைவருக்கும் வணக்கம். பி கே மூக்கையா தேவர் நினைவு மற்றும் சமூகவியல் துறை நடத்தும் Socio Anthropological Studies of Louis Dumont, C N Natarajan and Anand Pandian என்ற இம்முக்கிய கருத்தரங்கில் நன்றியுரை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இவ்விழாவில் தலைமையேற்று சிறப்புரை வழங்கிய நமது கல்லூரி முதல்வர் திரு பால்ராஜ் அவர்களுக்கு எனது நன்றியை உரித்த உரித்தாக்குகிறேன். விழாவின் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் ஏ செல்லப்பெருமாள், former head, Department of Anthropology, Pondicherry Central University அவர்கள் பல்வேறுபட்ட ஆக்கப்பூர்வமான மானுடவியல் கருத்துக்களை நம் மாணவர்களுக்கு வழங்கியமைக்கு நம் மாணவர்கள் சார்பாகவும் பேராசிரியர்கள் சார்பாகவும் நமது கல்லூரியின் சார்பாகவும் மிக்க நன்றி. மேலும் இவ்விழாவிற்கு வருகை புரிந்துள்ள வழக்கறிஞர் உயர் திரு காசிநாதன் ஐயா அவர்களுக்கும் பேராசிரியர் புவனேஸ்வரன், சமூகவியல் துறை, மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் மற்றும் திரு ராமகிருஷ்ணன், திரு பரமன் அவர்களுக்கும் தோழர் பால்பாண்டி அவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்குகிறேன். நிறைவாக நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு உதவிய நிகழ்ச்சி தொகுப்பாளர் திரு ஜெயலட்சுமி, பேராசிரியர், தமிழ்துறை தலைவர், வரவேற்புரை வழங்கிய சமூகவியல் துறை சாந்தி மேம் அவர்களுக்கும் அறிமுக அறிமுக உரை வழங்கிய தோழர் திரு ரமேஷ், பேராசிரியர் திரு சதீஷ், அரசியல் அறிவியல் துறை, தோழர் விமல், திரு பேராசிரியர் நிருபன், பொருளாதாரத்துறை அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்த பிறதுறை பேராசிரியர் நண்பர்களுக்கும் மாணவ பிறதுறை மாணவர்கள், நமது மாணவர்கள், அனைத்து மாணவர்களுக்கும் மற்றும் அலுவலக நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி.